அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். யோகி ராம் சுரத்குமார் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஐயா, ஞானின்னா யாரு? யோகினா யாரு? சித்தர்னா யாருன்னு இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமான்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அவர் எப்போவுமே ஒரு ஒரு புன் சிரிப்பு வரும். எல்லா கேள்விகளுக்கும் ஒரு சிரிப்பு சிரிப்பார். சிரிச்சுட்டு, இந்த பிச்சைக்காரனுக்கு எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்ல முடியும். யார் ஒருவன் இந்த உடம்பு தான் சொல்கிறானோ அவன் வந்து ஞானியும் இல்லை, யோகியும் இல்லை, சித்தனும் இல்லைன்றாரு. அப்போது நம்ம எல்லாமே எதை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்னா, இந்த உடம்புக்கு பிரதானமாக, இந்த உடம்புக்கு பிறந்த நாள், இந்த உடம்பை பேணி பாதுகாக்கிறதும், இந்த உடம்புக்கு சவரட்சணைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் நான் இந்த உடம்பு இல்லைன்ற அந்த உணர்வு நிலைக்கு நம்ம வரணும். உடம்போட அந்த ஒட்டுதல், அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க. அது இல்லாமல் நம்ம வாழ்க்கையை கொண்டு போனோன்னா, நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு நம்ம மனிதனாக பிறந்து அதுக்கு அடுத்த ஒரு படிக்கட்டாக நம்ம ஏறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவர் அந்த ஒரு ஒரு பதில் வேணால் சின்னதாக இருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன பதில் வந்து ஒரு பெரிய ஒரு பதில். இந்த உடம்போட யார் ஒருத்தன் அந்த உடம்பு இல்லைன்னு நினைக்கிறானோ அவன்தான் வந்து அந்த ஞானியாகவும் யோகியாகவும் சித்தனாகவும் மாறத்துக்குண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம வாழ்நாள் முழுவதும் இந்த உடம்புக்கான எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்போ பாருங்கள், அந்த விலகி நின்று பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு வந்துச்சுன்னா, நீங்களும் ஒரு வகையில் ஞானி தான், நீங்களும் ஒரு வகையில் யோகி தான், நீங்களும் ஒரு வகையில் சித்தர் தான். அதனால் இந்த புரிதல் நமக்கு இருந்ததுனாலே நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.